ஆன்மீகத்தில் ஏன் 108 எண்ணிற்கு இவ்வளவு முக்கியத்துவம்? 108 என்ற இந்த எண்ணின் ரகசியத்தை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதன் ஒரு நாள் ஒன்றுக்கு 21,600 தடவை மூச்சு விடுகிறான். அதாவது 10,800 முறை காலையிலும் 10,800 முறை மாலையிலும். இப்படியாக மனிதன் மூச்சு விடும்போது ஒவ்வொரு சுவாசத்திலும் இறைவனை நினைக்க வேண்டும் என்பது விதி. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இது சாத்தியமில்லாத ஒன்று. இன்றைய காலத்தில் குறைந்தபட்சமாக ஒரு முறையாவது நினைக்கிறோமா என்று பார்த்தால் அதுவும் கேள்விக்குறிதான். இந்தியர்கள் 108 என்ற எண்ணிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். உதாரணமாக இறை வழிபாட்டில் அமைந்த துதிப்பாடலுக்கு 108 செய்யுள்களை வைத்தே அமைத்துள்ளனர். வைணவர்களின் மூல திருத்தலங்களின் எண்ணிக்கை 108 திவ்ய பிரபந்தங்களாக விளங்குகின்றன. இவ்வாறு 108 என்ற எண்ணை அடிப்படை அளவாக கருதியே தங்களது முறைகளை அமைத்து கொண்டனர் இந்தியர்கள். 108 என்பது நமது சுவாச எண்ணிக்கை அடிப்படையில் வருகிறது. சூரியனின் விட்டம் பூமியின் விட்டத்தை விட 108 மடங்கு அதிகம். பூமியிலிருந்து நிலவின் தூரம் 2,38,800 மைல்கள். இது நிலவின் விட்டத்தை விட 108 மடங்கு அதிகம். இதனால்தான் சூரியனும் சந்திரனும் தந்தை தாய் போல் பார்க்கப்படுவதுண்டு. 108 என்ற எண்ணை 1 0 8 என்று பிரித்து பார்த்தால் 1 என்ற எண் இறைவன் ஒருவனே என்பதையும், 0 என்பது ஒன்றுமில்லாதது என்பதையும், 8 என்பது எங்கும் நிறைந்தவன் முடிவில்லாதவன் என்பதையும் குறிக்கிறது. இவை ஒன்றாக இணையும் போது யதார்த்த வாழ்க்கையின் சூட்சமத்தை குறிக்கிறது. ஏகன் அநேகன் என்ற தத்துவத்தை 108 என்ற மந்திர ஜபத்திற்குரிய எண்ணாக சொல்லப்படுகிறது. அதேபோல் 108 என்ற எண் அவசரகால ஆம்புலன்ஸுக்கு உரியது. 108 முறை மந்திரம் ஜெபித்தால் எப்படி உயிர் பாதுகாக்கும் கவசமாக அமைகிறதோ, நம்மை காக்கும் மருத்துவ ஊர்திக்கும் 108 என்ற எண்ணையே வைத்துள்ளனர். இவ்வாறு இறை தத்துவத்தையும் வாழ்க்கை தத்துவத்தையும் குறிக்கும் வகையிலான இந்த எண்ணிக்கையின் மந்திரங்களை ஜெபித்தால் அதன் பலனையும் முழுமையாக கொடுத்து நம்மை சுற்றி பாதுகாப்பு கவசமாக இருந்து அந்த மந்திரத்தின் சக்தி நம்மை காக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் மன அமைதி பெற 20 நிமிட தியான மந்திரத்திற்காக வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் அந்த லிங்கை பயன்படுத்திக்கங்க. ஓகே, இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.